எனக்கு உங்களை அன்போடு வர வரைக்கும் இன்றைக்கி பார்க்க போகிறது mattarice paniyaram. அதுக்கு நான் வந்து mattarice வந்து முக்கால் கப்பும் கால் கப்பு பச்சரிசி மாவு எடுத்து ஊற வச்சு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துடலாங்க. நல்லா பணியாரத்துக்கு அரைக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துடலாம். தண்ணி எடுத்துட்டேன் நான். அப்போ வேகும்போது நம்ம கலந்துக்கலாம். அரைச்சிட்டு மாவாக்கிட்டு நாளைக்கு புளிக்க வச்சுட்டு paniyaram ஊற்றலாம். பாருங்கள், இந்த அளவு நைஸாக நம்ம அரைச்சிக்கணும். நான் உப்பு போடல. இப்போது மிக்சி அளவில் தண்ணியும் சேர்த்து இதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டேங்க. அப்படியே புளிக்க விட்டுருவோம். இதில் தோசை கூட நல்லா வரும். தோசை, ஊத்தாப்பம் எல்லாமே இந்த மாவில் பண்ணலாம். உளுந்து சேர்க்காம நம்ம அரைச்சிருக்கோம். முக்கால் கப்பு mattarice, கால் கப்பு பச்சரிசி மாவு, அவ்வளோதாங்க. இதை ஓவர் நைட்டு நம்ம விட்டுருவோம். காலையில் நம்ம பார்க்கலாம். கொஞ்சோண்டு மாவு தண்ணி இருந்தது, அதையும் நான் சேர்த்துக்கிறேன். mattarice, கேரளா mattarice paniyaram மாவு ரெடி ஆகிடுது. இப்போ இதுக்கு தாளிப்பு கொடுத்துட்டு நம்ம ஊற்ற போகிறோம். வெங்காயம், பச்சை மிளகாய், கொத்தமல்லி தேவைப்பட்டால் நீங்கள் முந்திரி அந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம தாளிப்பு கொடுத்துடலாம். இப்போ எண்ணெய் விட்டுருக்கேன். நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் சீரகம், வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கேரட் சேர்த்துக்கிறதுனாலும் சேர்த்துக்கலாம். லேசாக வெங்காயம் வதங்கினா போதும், எடுத்து நம்ம கொட்டிக்கலாம். இப்போ லைட்டாக சால்ட்டு சேர்த்துருக்கேன். நம்ம அரைக்கும் போதும் சால்ட்டு சேர்த்துருக்கோம். இப்போ நம்ம கொட்டிடலாம். நல்லா கலந்துட்டு சட்டி காய வச்சுருக்கேன், இனி ஊற்றிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா பணியார சட்டியில் எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து ஊற்றிடலாம். நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. நல்லா ஹெல்த்தியான காலையில் ஃபுட்டாகவும் நீங்கள் இதை எடுத்துக்கலாம்.
நல்லா பணியார சட்டி இப்போல்லாம் வர்றது இப்படி தாங்க வருது. நல்லா குழிவாக பெருசாக இருக்கணும், அந்த காலத்தில் இருக்கிற மாதிரி, அப்போ நல்லாயிருக்கும். இப்போது இதை அப்படியே வேகட்டும், மூடி போட்டு வேக விட்டுடலாம். நல்லா வேகட்டும், நம்ம பார்க்கலாம். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கேன். மெதுவாக வேகட்டும், பார்ப்போம். ஒவ்வொன்றா வெந்த பிறகு நம்ம மெதுவாக திருப்பி போட்டுடலாம். வெந்தால் தான் நம்மளால் திருப்பி போட முடியும். ஒவ்வொன்றா வெந்தோன்னா திருப்பி காமிக்கிறேன், திருப்பி போட்டு காமிக்கிறேன். எல்லாத்தையும் திருப்பி போட்டாச்சு. அடிப்பகுதியை நல்லா வேகட்டும், பார்க்கலாம். நல்லா ரெண்டு புறமும் திருப்பி செவக்க வெந்தோன்னா நம்ம எடுத்துடலாங்க. எடுத்துட்டு உங்களுக்கு mattarice paniyaram ரெடியாக எடுத்துங்க. ஃபோன் வந்தது, அதனால் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு சூடாக இருக்கணும்னு ம எடுத்ததை கூட அதிலே போட்டுட்டு போயிட்டேன். இப்போ அரேஞ்ச் பண்ணிவிட்டு பார்க்கலாம். அவ்வளோதான், சூப்பராக mattarice paniyaram ரெடி ஆகிடுது. இதை நம்ம காரத்தில் கூட பண்ணலாங்க, ரெண்டுமே நல்லாயிருக்கும். சுவை வந்து மற்ற paniyaram மாதிரி இல்லாமல் வேறு சுவையில் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.